ஆந்திராவில் வழங்குவது போல் தமிழகத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை உயர்த்தி வழங்கிட வலியுறுத்தி ஸ்ரீபெரும்புதூரில் மாற்றுத்திறனாளிகள் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அண்ணா சிலை அருகே ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஒன்று கூடி ஆந்திராவில் வழங்குவது போல மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாயும், கடும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாயிரம் ரூபாயும், படுக்கையில் வாழ்ந்து வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் உதவித்தொகை உயர்த்தி வழங்கிட வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி சாலை மறியலில் ஈடுபட முயற்சித்தனர். அப்போது ஸ்ரீபெரும்புதூர் காவல்துறையினர் மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து தனியார் பேருந்து மூலம் தனியார் திருமண மண்டபத்துக்கு அழைத்து சென்று சிறைப்படுத்தினர்.
தமிழகம் தழுவிய மறியல் போர். நூத்தி ஐம்பது மையங்களில் நூத்தி ஐம்பது மையங்களில் மறியல் போர், மறியல் போர். தமிழக அரசு, தமிழக அரசு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்குவது நியாயமா? ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறுது ஏறுது விலைவாசி, ஏறி மிதிக்குது எங்களையே. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்கு தமிழக அரசு, தமிழக அரசு, உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. என்ன விலை ஏறி போச்சு பாத்தியா, பாத்தியா, காய்கறி விலை ஏறி போச்சு, எம்எல்ஏ சம்பளம் ஏறி போச்சு, எம்பி சம்பளம் கேட்டியா? ஒன்றரை லட்சம், ஒன்றரை லட்சம் எம்எல்ஏ சம்பளம் கேட்டியா? ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம். மாற்றுத்திறனாளிகள், மாற்றுத்திறனாளிகள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில எப்படி வாழ்வான், எப்படி வாழ்வான் என்று சொல்லி போராட்டம். அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழ் ஆறாயிரம், ஆறாயிரம், கார் லாவல, கார் லாவல, ஐயாயிரம், ஐயாயிரம், பக்கத்து மாநிலமா, பக்கத்து மாநிலமா, பாண்டிச்சேரியில, பாண்டிச்சேரியில ஐயாயிரம், ஐயாயிரம், டெல்லியில, டெல்லியில ஐயாயிரம், ஐயாயிரம். சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி பேசுகின்ற முதல்வரே, பேசுகின்ற முதல்வரே, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில எப்படி வாழ்வாய் மாற்றுத்திறனாளி என் மறியல் போர்.
வாழ்வார் மாற்றுத்திறனாளி.
நான் எதுவும் சொல்ல சார். மறியல் போர், மறியல் போர், தமிழகம் தழுவிய மறியல் போர். வெல்லட்டும், வெல்லட்டும் தமிழக அரசு, தமிழக அரசு. நியாயமா, நியாயமா? என்று கேட்டு போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு.